எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா V S T சக்திங்க. ஒரு மினி டிராக்டர், அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ரொட்டவேட்ரு, ஒரு ஃபுல் கேஜில் தாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில்ஸு பக்கம் பார்த்து பண்ணி நம்ம சேனல் அது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மினி டிராக்டரோட மாடல் பற்றி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. டிராக்டரோட ஹெச்பி பற்றி உங்களுக்கு இருபத்தி ஏழு ஹெச்பி கேட்டகிரிங்க. வண்டியோட ஸ்டேரிங் பற்றி உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டி உங்களுக்கு ஃபோர் வீல் மூவிங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்ன வருதுன்னு உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வெயிட்டு அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான ரொட்டவேட்ரு மற்றும் உங்களுக்கு ஃபுல் கேஜுவல் அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் முந்நூற்றி முப்பது ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. ரொட்டவேட்ரு உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. வண்டி மற்றும் ரொட்டவேட்ரு அப்படியே ஷோரூம் கண்டிஷனாக இருக்குங்க. எல்லாமே செட்டாக தாங்க சேல்ஸ் வந்துருக்குங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டு ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. உங்களுக்கு மினி டிராக்டரில் எனக்கு ஒரு ஃபோர் வீல் டிரைவ் வேணும் அப்படின்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. வண்டி plus rotavator plus full cage wheel எல்லாமே வந்தாங்க செட்டாக சேல்ஸ் வந்திருக்காங்க. மேலும் அக்ரிடெக் சேனலை உங்களோட விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸோ தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் ரொட்டவேட்டர் ப்ளஸ் இந்த கேஜுவல் இருக்கின்ற லொக்கேஷன் கடலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இது எல்லாமே சேர்த்து ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா நான்கு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. நம்பர் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. லொக்கேஷன் பண்ருட்டியில் இருக்குங்க.